வணக்கம். மென் செய்திகள். மதுரை தமிழ்நாடு உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்கம் மற்றும் மாவட்ட கல்வி பொறுப்பாளர்கள் சார்பில் மதுரையில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டு பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போற்றி நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் மாநில தலைவர் திரு அன்பரசன், மாநில பொதுச் செயலாளர் மாரிமுத்து, மாநில அமைப்பு செயலாளர் திரு நவநீதகிருஷ்ணன், முன்னாள் மாநில தலைவர் திரு முனைவர் சாமி சத்தியமூர்த்தி, முன்னாள் மாவட்ட செயலாளர் திரு பாஸ்கரன், மாவட்ட கல்வி அலுவலர்கள் நாகேந்திரன், அசோக்குமார், பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் ஓய்வு பெற்ற முதன்மை கல்வி அலுவலர்கள் முத்தையா மற்றும் இந்திராணி வாழ்த்துரை வழங்கினர். விழா ஏற்பாடுகளை மாவட்ட தலைவர் தென்கரை முத்துப்பிள்ளை, மாவட்ட செயலாளர் UPP Senthilkumar ஆகியோர் சிறப்பாக செய்து இருந்தார்கள். மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.